அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் திருச்செந்தூர் பற்றி பலரும் அறியாத சுவாரஸ்யமான தகவல் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். திருச்செந்தூரில் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என்று இரண்டு மூலவர்கள் உள்ளனர். பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள்பாலிக்கிறார்கள். இரு மூலவர்களில் கருவறையில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி தனியாக உள்ளார். சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளியுள்ளார். சூரசம்ஹாரம் முடிந்ததும் சிவ பூஜை அபிஷேகத்துக்காக தன் கையிலுள்ள வேலினால் முருகன் நாழிக்கிணறு ஏற்படுத்தினார். நாழிக்கிணறு தண்ணீர் நோய்களை தீர்க்கும் குணமுடையதாக இருக்கிறது. திருச்செந்தூரில் வீரவாகு தேவர் காவல் தெய்வமாக உள்ளார். இதனால் இத்தலத்திற்கு வீரவாகுபட்டினம் என்றும் ஒரு பெயர் உண்டு. திருச்செந்தூர் தலத்தில் தினமும் வீரவாகு தேவருக்கு பூஜை நடத்தப்பட்ட பிறகே மூலவருக்கு பூஜை நடத்தப்படுகிறது. மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடையே அணிவிக்கப்படுகிறது. சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடைகள் அணிவிக்கப்படுகிறது. மூலவருக்கு பின்புறம் சுரங்க அறை உள்ளது. அதன் கட்டணம் ஐந்து செலுத்தி உள்ளே சென்றால் முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்களை காணலாம். இந்த அறைக்கு பாம்பறை என்றும் ஒரு பெயர் உண்டு. திருச்செந்தூர் கோவில் இடது பக்கத்தில் வள்ளி குகை உள்ளது. இந்த குகைக்கு முன்புள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும் என்று பலரது நம்பிக்கை. திருச்செந்தூர் தலத்தில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் என நான்கு உற்சவர்கள் உள்ளனர். இவர்களில் குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கப்படுகிறார்கள். திருச்செந்தூர் கோவில் கோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஒன்பது அடுக்குகளை கொண்ட இந்த கோபுரம் நூத்தி ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்டது. திருச்செந்தூர் முருகனே போற்றி என்ற தலைப்பில் அருணகிரிநாதர் எண்பத்தைந்து திருப்புகழ் பாடியுள்ளார். இந்த பாடல்களை பத்தி சிரத்தையுடன் பாடினால் பாவங்கள் நீங்கும் என்பதும் ஐதீகம். திருச்செந்தூர் கோவில் வடிவம் பிரணவ மந்திரமான ஓம் எனும் வடிவில் அமைந்துள்ளது. திருச்செந்தூர் கோவில் கருவறை உட்பகுதியில் சூரியலிங்கம், சந்திரலிங்கம் உள்ளனர். மூலவருக்கு பக்தர்கள் கட்டணம் செலுத்தி தங்க அங்கி அணிவித்து வழிபடலாம். இந்த வழிபாட்டின் போது முருகருக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் தங்க அங்கி, வைரவேல் அணிவிக்கப்படும். அங்கு செல்லும் பக்தர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு கடலில் குளித்துவிட்டு நாழிக்கிணறில் வந்து குளிப்பது. அப்படி செய்யக்கூடாது. முதலில் நாழிக்கிணற்றில் குளித்துவிட்டு பிறகு கடலில் குளிக்க வேண்டும். நீங்கள் கடலில் குளித்துவிட்டு உப்பு நீரை கழுவுவதற்காக சிலர் அந்த எண்ணத்தில் தான் நாழிக்கிணறு நீரில் குளிக்க வருகிறார்கள். ஆனால் அப்படி குளிப்பது தவறு. முதலில் நாழிக்கிணற்றில் நீராடிவிட்டு பின் கடலில் நீராட வேண்டும். இந்த தகவலை அதிகமாக திருச்செந்தூர் செல்லும் பக்தர்களுக்கு தயவு செய்து ஷேர் பண்ணி விடுங்க. பின் கடலில் நீராடிவிட்டு பின் அங்கு பக்கத்தில் தொட்டியில் நல்ல தண்ணீர் இருக்கும். அதில் குளித்துவிட்டு உடை மாற்றும் அறையும் இருக்கும். அங்கு உடை மாற்றிக்கொண்டு பின் அங்கு சித்தர்களின் சமாதிகள் இருக்கும். அவர்களையெல்லாம் வழிபட்டு விட்டு பிறகுதான் நீங்கள் கந்தனை சந்திக்க வேண்டும். இதுவே சரியான முறை.